வணக்கம் அவர்களே. அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டு இன்றைக்கு வந்த இடத்துல கிட்டுப்பூங்கால வந்து தன் உரையை வந்து நிகழ்த்தியிருக்கின்றார். இது முற்றுமுழுதாக வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தல்களை வந்து ஒரு நேரடியாக இலக்கு வைத்து தான் வந்து இந்த மக்கள் சந்திப்புன்ற ஒரு கூட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி சார்பான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவருடைய ஆட்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இதை வந்து ஜோடிச்சிருந்தார்கள். சமூக வலைத்தளத்தில் 10,000 20,000 பேருக்கு மேலே கூடுவார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பிறகு வந்து கூட்டத்தின்படி பார்த்தால் அங்கே அப்படி ஏதும் இல்லை. ஒரு சொந்தக்காரங்கள், எம்பின சொந்தக்காரங்கள், மாமா மச்சான், ஒவ்வொரு தொகுதிக்கும் தெரிஞ்சாக்கள் அப்படின்னு சொல்லியும், மற்றதாக என்ன தேவைன்னு சொல்லி கொஞ்சம் இருக்கும், என்ன சமத்தி வேணும், அது வேணும், இது வேணும், வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி எல்லாம் யாழ்ப்பாணத்துல கூட்டம் சேர்க்கறதுக்கண்டு ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தடை பயன்படுத்தி தான் எப்பவுமே கூட்டம் சேர்க்கலாம். ஏன்னு சொன்னா யாருமே சும்மா வர மாட்டாங்க. நீங்கள் ரியோக்கு கூட்டிக்கொண்டு ஐஸ்கிரீம் வாங்கி தாண்டு கூட கூட உன சொந்த சகோதரன் கூட வரான், அவனுக்கு வேலை ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல இவ்வளவு பேர் சும்மா வந்து வரப்ப வந்து கொட்டாய் விட்டுட்டு தான் கேட்டுட்டு போக போறதில்ல. ஏன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே சொன்னதுகளை வந்து இன்னும் அனுரகுமார திசாநாயக்க கடைசியா இங்க வந்து சொன்னதுகளை வந்து இன்னும் செய்யவே இல்லைன்றே சொல்லிக்கொள்ளலாம். கண்துடைப்புக்கு ஒன்று ரெண்டு ரோட்டை மட்டும்தான் விட்டதோடைய வேறும் இல்லை. அது அப்படி விட்டா கூட அங்கால வன்னி பக்கமும் வேறு இடங்கள்லயே வந்து அதுக்குரிய விட்டதை விட வட்டியோட முதலமா வந்து இடங்களும் வேற வேற புதிய திட்டங்களும் வந்து தமிழ் மண் மீது திணிக்கப்பட்டு தான் இருக்குது. அப்ப அப்படி பார்க்க இங்க எதுவுமே சரியாக நடக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். அதே போல மக்கள் என்ற ஆதரவு வந்து மேல குறைஞ்சுதான் இருக்குன்னு சொல்லிக்கொள்ளணும். இந்த அலை அடிக்குது அலை அடிக்குதுன்னு சொல்லி சாதாரணமா உலகம் முழுக்கவே ஏமாத்தி கொண்டு இருக்கிறாங்க. இந்தியாவில மோடி அலை அடிக்குதுன்னு சொல்லி அந்த காலத்தில் 2013 14 ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிரான்ஸ்ல மேக்ரோன் அலை அடிக்கின்றாங்க. அப்புறம் இங்க டொனால்ட் ட்ரம்ப் அலை அடிக்கின்றாங்க. இப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அலை அடிக்குது அலை அடிக்குதுன்னு சொல்லி அலை அடிக்குதுன்னு சொல்லி வர்றவன் தான் ஏற்கனவே இருந்தவனை விட அதிகமாக ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில தான் இவையும் வந்து இவையில ஏமாத்தினமா இல்லை இவையால செய்யலாம் இருக்கா அப்படின்றது வந்து ரெண்டு வித்தியாசம். ஏன்னு சொன்னா நாங்கள் நேரடியாக வந்து அவங்களை ஏமாத்துறோம்னு சொல்லக்கூடாது. பாவம் அவங்கள செய்வாங்க, மனம் பிறந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கேட்டால் சில நேரம் எனக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனா என்ன முடியாமல் இருக்கும். அப்ப அதான் இங்க பிரச்சனை. ஏற்கனவே அந்த ஆட்சியாளர்களுக்கு வந்து முடியக்கூடிய மாதிரி இருந்திருக்கும், ஆனா அவங்களுக்கு விருப்பம் இல்லாம இருந்திருக்கு. இப்ப இந்த ரெண்டும் தான் பிரச்சனை. ரெண்டு டைப்பான ஆட்சியாளர்கள்லாம் ஒரு நாட்டுல அமையலாம். ஒன்று என்ன, அவைக்கு விருப்பம் இருந்தா அவை ஆட்சிக்கு பிடிக்கிறதே உங்களுக்கு கஷ்டம். அப்படி பிடிச்சாலும் அவையால செய்ய இல்லாம இருக்கும். செய்யக்கூடிய ஆட்களுக்கு விருப்பம் இருக்காது நாட்டை வந்து டெவலப் பண்ணணும்ன்றது. அப்ப அந்த ரெண்டும் தான் நீங்க நடந்து கொண்டிருக்குது மாறி மாறி. அநேகமா நீங்க எல்லா உலக வரலாறு எடுத்து பார்த்தாலும் இப்படித்தான் வந்து அமையுது. சரி, இந்த வகையில யாழ்ப்பாணத்துல அப்படி என்ன இவர் வந்து சொல்லிக்கான்னு சொல்லி சொன்னால் வளமையான உருட்டல்கள் தான். வேற இங்க உதவி இப்ப சாதாரணமா ஒரு உதாரணமா சொன்னா, இவர் ஏற்கனவே உலக நாடுகள் பல நாடுகளுக்கு பல நாடுகளாக சரி, இந்தியா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், வேறு நாடுகள்ல வந்து உதவி வந்து வாங்கிக்கணும்னு இருக்கிறாங்க. அங்கேருந்து உதவியை பெற்றுக்கொள்ளிடும் இலங்கை அரசாங்கம். சரியா பெற்றுக்கொண்டுட்டு எங்கேயோ ஒருத்த பிச்சை எடுத்துட்டு இங்க வந்து எங்களுக்கு இதை நான் தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்ற எல்லாம் வந்து அது எந்த விதத்துல வந்து நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது முதலாவது. ரெண்டாவது, எதிர்காலம் சம்பந்தமாக ஒரு சிக்கல் வருது. காரணம், இவர் வேற நாடுகள்ல வாங்கி அதை இங்க உணர்ந்து தரைக்க எங்க மக்களுக்கு ஒரு பயம் பெருமில்ல யோசனை கொண்டு வரும்னு சொன்னா, இவர் எங்களை வந்து அந்த அந்த வேறு நாடுகளுக்கு அடகு வைக்கிறாரா அப்படின்ற மாதிரி ரெண்டுமே வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். காரணம் நீங்கள் நீங்கள் அதாவது அந்த மக்கள் சாதாரணமாக வந்து நீங்களா தன் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து அதாவது ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து உங்களுக்கு இருக்குது. அப்ப நீங்கள் அதை சரியாக செய்து கொள்ளணும். இல்லைன்னு சொல்லி நீங்க அதுல இருந்து ஒதுங்கிக் கொள்ளணும்.